வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா தமிழ் தென்காசி பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி சேல்ஸ் வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது உருப்படி, எல்லாமே மூணு டு அஞ்சு மாதம் வரைக்கும் உள்ள கிடா. ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு டு பதினாலு கிலோ வரும். நல்ல குவாலிட்டி, ஒரிஜினல் வெப்பேர் பிரீடு, வெப்பேர் பிரீடு நல்ல குவாலிட்டி, நல்ல தரமான பொருள். இது சண்டைக்கு சண்டைக்கும் ஆகும், குர்பான் வளர்ப்புக்கும் ஆகும். இது நல்ல ஸ்பீடாக வளரக்கூடியது. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு டு ஏழு கிலோ கூட வளரக்கூடியது. நம்ம தீவனம் எப்படி ஃபீட் பண்ணுறோமோ அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா போனதும் பிபிஆர் பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட இருக்கும். டிவார்மிங் பண்ணிவிட்டு பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட இருக்கும். நல்ல தரமான பொருள். நல்ல இது வளர்க்க தெரியாங்க கூட நம்ம இறை போட்டு வளர்த்துடலாம். அதாவது சின்ன சைஸ், சின்ன காலில் எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல பெரிய குட்டி. இது பண்ணை வளர்ப்புக்கும் சரி, இல்லைனா மேய்ச்சல் முறைக்கும் சரி, யாருனாலும் எடுத்து அழகாக வளர்த்துக்கலாம். நல்ல தரமான பொருள், ஒரிஜினல் பிரீடு, வெப்பேர் பிரீடுங்குவாங்க. அந்த வெப்பேர் பிரீடு நல்ல தரமான குட்டி. பண்ணை வளர்ப்புக்கும் சரி, இல்லாட்டா நம்ம மேய்ச்சல் முறைக்கும் சரி, இது வளர்க்க நல்லா.